وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله يحب التوابين ويحب المتطهرين. وقال النبي صلى الله عليه وسلم في حديثه مبارك: الطهور شطر الإيمان أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகி எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் கூறி எனது வார்த்தைகளை ஆரம்பம் செய்கிறேன். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வாழ்க்கையை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சகாபாக்கள், தாபியீன்கள், தப தாபியீன்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இந்த புனிதமான ஜும்மாவுடைய நாளிலே இங்கு கூடியிருப்பவர்கள், இன்னும் கூடவிருப்பவர்கள், நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தாலா இஸ்லாம் என்ற இந்த சத்திய மார்க்கத்தின் மூலம் மனிதர்களுக்கு தேவையான அனைத்து வழிகாட்டுதல்களையும் அல்லாஹு தாலா நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார். சங்கை குறித்தானவர்களே, அந்த வரிசையில் இஸ்லாம் எல்லா அமைப்புகளிலும் எல்லா நேரங்களிலும் அதிகம் வலியுறுத்தக்கூடிய ஒரு மனிதனுக்கு தேவையான இன்றியமையாத ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை இஸ்லாம் பல்வேறு இடங்களில் பல்வேறு வழிகளில் நமக்கு வலியுறுத்தி சொல்கிறது. அதை பற்றித்தான் நாம் இன்று பேச இருக்கிறோம். சங்கையானவர்களே, அந்த விஷயம்தான் இஸ்லாம் இயம்பக்கூடிய சுத்தம். ஒரு மனிதன் இந்த உலகத்தில் ஆரோக்கியமான, நோயில்லாத, நிம்மதியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கு பொருளாதாரம் தேவைப்படுகிறது, உலக வசதிகள் தேவைப்படுகிறது. அதை போல ஒரு மனிதன் இந்த உலகத்தில் எவ்வளவு சுத்தத்தை பேணி நடப்பானோ அந்த அளவு அவனது உடல், அவனது உள்ளம், அவனது வாழ்க்கை ஆரோக்கியமானதாக அமையும் என்பதை இஸ்லாம் பல்வேறு இடங்களில் நமக்கு கற்றுத்தருகிறது. சங்கையானவர்களே, அல்லாஹு தாலா குரானில் சொல்லுகிறான், இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன். நிச்சயமாக அல்லாஹு தாலா பாவம் செய்துவிட்டு அந்த பாவங்களுக்காக வேண்டி வருந்தி மன்னிப்பு கேட்பவர்களை, தௌபா செய்பவர்களை அல்லாஹு தாலா விரும்புகிறான். வயுஹிப்புல் முத்தஹிரீன். எப்படி பாவம் செய்தவர்கள் தௌபா செய்வதை அல்லாஹ் விரும்புகிறானோ அதுபோல சுத்தமாக இருப்பவர்களை அல்லாஹு தாலா நேசிக்கிறான் என்று அல்லாஹ் தனது திருமறையில் சொல்லி காட்டுகிறான். ஆக சங்கையானவர்களே, இந்த சுத்தம் என்பது ஏதோ மனிதனுக்கு தேவை என்பதை தாண்டி ஒரு மனிதன் இறை அன்பை பெற வேண்டும் என்றால், அல்லாஹ்வினுடைய நேசம், அல்லாஹ்வினுடைய பிரியம் கிடைக்க வேண்டும் என்றாலும் கூட அதற்கும் சுத்தம் இன்றியமையாத ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே தான் நாம் குர்ஆனில் பார்க்கிறோம், தொழுகை எவ்வளவு உயர்ந்த வணக்கம். இந்த தொழுகையை பற்றி அல்லாஹ் சொல்லுகிற போது இப்படி சொல்லுவான், யா ஐயுஹல்லதீன ஆமனு இதா கும்தும் இலஸ்ஸலாத்தி. ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உங்களில் யாராவது ஒருவர் தொழ நாடினால் இதா கும்தும் இலஸ்ஸலாத்தி ஃபக்ஸிலு உஜூஹக்கும், அவர் முதலில் தமது முகத்தை கழுவிக்கொள்ளட்டும். வ அர்ஜுலக்கும் இலல் கஅபைன், தனது இரு கால்களை கழுவிக்கொள்ளட்டும். வம்சஹு பிர் ஊசிக்கும், தங்களது தலைகளை மசகு செய்து கொள்ளட்டும் என்று தொழுகைக்கு முன்பாக அல்லாஹ் சொல்வது தக்பீர் கட்டுங்கள் என்று சொல்லவில்லை, சூரா ஓதுவதை சொல்லவில்லை, முதலில் அல்லாஹ் சுத்தத்தை சொல்லுகிறான். சங்கையானவர்களே, தொழுகை என்பது இறைவனோடு பேசக்கூடிய ஒரு உன்னதமான வணக்கம். அந்த வணக்கத்திற்கு கூட முதலில் ஆரம்பம் என்னவென்றால் சுத்தம் என்ற அந்த அமைப்பு தான். அதனால தான் நம்ம பார்க்கிறோம், ஹதீஸுடைய எல்லா கிதாபுகளும் இன்று உலக அளவில் பிரசித்தி பெற்ற ஹதீஸுடைய கிதாபுகள் சஹீஹுல் புகாரி, சஹீஹுல் முஸ்லீம், ஜாமியூ திர்மிதி, அபூ தாவூத் போன்ற இந்த எந்த நூல்களை எடுத்தாலும் இந்த நூல்களிலெல்லாம் வருகிற முதல் பாடம் எது தெரியுமா? தொழுகை வரவில்லை, நோன்பு வரவில்லை, ஜகாத் வரவில்லை, ஹஜ் வரவில்லை, திருமணம் பற்றி வரவில்லை. முதல் பாடமே கிதாபு தஹாரா, சுத்தம் பற்றிய பாடம். சங்கையானவர்களே, அனைத்து இமாம்களும் தங்களது கிதாபுகளில் முதலில் பதிவு செய்திருப்பது சுத்தத்தை பற்றித்தான். அதே போல ஃபிக்ஹுடைய பாடங்கள் அரபு மதரசாக்களிலே கிதாபுகள் நடத்தப்படும். இஸ்லாமிய ஃபிக்ஹு மசாயில்கள், சட்டதிட்டங்கள் ஒவ்வொரு பருவத்திலும் ஒவ்வொரு கிதாபுகள் நடத்தப்படும். சில மதரசாக்களில் முக்தசருல் குதூரி என்ற கிதாப் நடத்தப்படுகிறது. இன்னும் சில மதரசாக்களில் அதற்கு மேலாக ஹிதாயா என்ற நூல் நடத்தப்படுகிறது. இந்த நூல்கள் எல்லாம் இஸ்லாமிய சட்டங்களினுடைய அனைத்து விஷயங்களும் இதில் பதியப்படுகிறது. இந்த நூல்களில் நாம் பார்க்கிறோம், முதல் பாடமே கிதாபு தஹாரா தான், சுத்தம் பற்றிய பாடம்தான் முதலாவது பாடமாக வருகிறது. சங்கையானவர்கள், அப்படி என்றால் சுத்தத்திற்கும் இஸ்லாத்திற்கும் எவ்வளவு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது என்பதை நம்மால் இந்த விஷயங்களின் மூலம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அதனால தான் தொழுகைக்கு சில ஃபர்லுகள் இருக்கு, வெளி ஃபர்ல், தொழுகைக்கு வெளியில் அதையெல்லாம் கவனிக்கணும். அதில் ஏதாவது ஒன்றை விட்டுட்டோம்னா தொழுகக்கூடாது. இன்னும் சில ஃபர்லுகள், ஃபர்லுன்னு சொன்னால் கட்டாயம் செய்ய வேண்டியவைகள், தொழுகைக்கு உள்ள சில விஷயங்கள் இருக்குது. அப்படி தொழுகைக்கு வெளியில் மனிதன் பேண வேண்டிய அந்த கடமைகளில் ஃபர்லுகளில் முதலாவது விஷயமே இதுதான். கிதாபுல உலமாக்கள் எழுதுவாங்க, உடல் சுத்தம். முதல்ல எந்த மனுஷன் தொழுக வர்றானோ அந்த மனிதனுடைய உடல் சுத்தமாக இருக்க வேண்டும். உடல் அசுத்தங்களோடும் அழுக்குகளோடும் இருந்தது என்றால் அந்த மனிதனுடைய தொழுகை கூடாது, இறைவனால் ஏற்றுக்கொள்ள தகுந்ததாக அது ஆகாது. இரண்டாவது உடை சுத்தம். உடல் எல்லாம் சுத்தமாக இருக்குது, ஆடை சுத்தம் இல்லைனாலும் தொழுக கூடாது. மூன்றாவது தொழும் இடம் சுத்தம். இப்படி கிட்டத்தட்ட அந்த கட்டாயங்கள், அந்த ஃபரலுகள் ஏழு வருகிறது. அதில் மூன்று விஷயங்கள் சுத்தம் சம்பந்தமான விஷயங்கள் தான் வருகிறது. தொழுகக்கூடிய மனிதன் சுத்தமாக இருக்க வேண்டும், அவனது ஆடைகள் சுத்தமாக இருக்க வேண்டும், அவன் தொழுகிற இடம் சுத்தமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த தொழுகை அல்லாஹ்வினால் ஏற்றுக்கொள்ள தகுந்ததாக ஆகும். சங்கையானவர்களே, நாம் இவைகளிலெல்லாம் புரிந்து கொள்ள முடியும் இஸ்லாத்திற்கும் சுத்தத்திற்கும் எவ்வளவு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. தூக்கத்திலிருந்து ஒரு மனுஷன் எந்திரிக்கிறான், எந்திரிச்சொன்னு என்ன செய்யணும்? உலகத்தில் உள்ள எந்த மதங்களிலும் இப்படி ஒரு வழிகாட்டுதல்கள் சொல்லப்படவில்லை. எந்த இசங்களிலும் எந்த அறிவாளிகளும் இது போன்ற வழிகாட்டுதல்களை சொன்னதில்லை. எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களில் ஒருவர் தூங்கி எழுந்திருக்கிறாரா, அவர் முதலில் இரண்டு காரியங்களை செய்ய வேண்டும். ரெண்டு காரியங்களை சொன்னாங்க. முதல்ல என்ன செய்யணும்? தனது கைகளை மணிக்கட்டு வரை கழுவி கொள்ளட்டும். இரண்டாவது வாய் கொப்பளித்து கொள்ளட்டும். ஏன் அப்படி சொன்னாங்க? நபியவங்க அந்த ஹதீஸில் தொடர்ந்து சொல்லுகிறார்கள், ஏன் கைகளை ஏன் சுத்தம் செய்ய வேண்டும்? ஐன பாத்தத் யதாஹு, இரவு நேரத்தில் கைகள் எந்தெந்த இடங்களில் பட்டது என்பதை மனிதன் அறிந்திருக்க மாட்டான். தனது மறைவிடத்தில் கைப்பற்றிருக்கலாம், அழுக்கு படுகிற இடமான அக்குள்களில் கைப்பற்றிருக்கலாம். காலையில் எழுகிற ஒரு மனிதன் அதே கையில் தண்ணீரில் கை வைத்து தனது உடல் உறுப்புகளை சுத்தம் செய்கிற போது அவன் கையில் பட்ட அந்த அழுக்குகளும் அசுத்தங்களும் அவனது உடம்பிலே தான் போகும். இதனை யோசித்த எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முதல்ல ஒருத்தர் தூங்கி எந்திரிக்கிறாரா, ரெண்டு கையும் கழுவட்டும், தனது வாயை கொப்பளித்து விட்டு அதற்கு பிறகு உங்களது தண்ணீரில் நீங்கள் கை வைக்கவும், சுத்தத்தை ஆரம்பம் செய்யவும். சங்கையானவர்கள், இன்னொரு ஹதீஸ்ல இப்படியும் வருது, உங்களில் ஒருவர் தூங்கச் சென்றால் என்றால் சைத்தான் அவரின் மீது மூன்று முடிச்சுக்கள் போடுகிறான். அவர் காலையில் எழுந்ததும் மூன்று விஷயங்களை செய்ய வேண்டும். அதில் முதல் விஷயமே நபி அவங்க சொன்னாங்க, அவர் காலையில் எழுந்ததும் ஒழு செய்ய வேண்டும். முகத்தை கழுவுறது, கையை கழுவுறது, தலைக்கு மசகு செய்யறது, காலை கழுவுறது. இப்படி ஒழு செய்வதின் மூலமாக சைத்தான் இரவில் போட்ட அந்த முடிச்சில் ஒரு முடிச்சு அவிழ்ந்து விடுகிறது. சங்கையானவர்களே, அப்ப முதல்ல இஸ்லாம் தூங்கி எழுந்த பிறகே சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா சுத்தத்தை தான் சொல்லுகிறது. புகாரியில் வரக்கூடிய இன்னொரு ஹதீஸ் இப்படியும் வருகிறது, உங்களில் ஒருவர் தூங்கினால் அவர் காலையில் விழித்தவுடன் முதலில் தனது மூக்கை சுத்தம் செய்யட்டும் சொல்லிட்டு நபி அவங்க சொன்னாங்க, இரவில் சைத்தான் மூக்கில் இருக்கிறான். இந்த ஹதீஸிற்கு விளக்க உரையாளர்கள் விளக்கம் எழுதுறாங்க. சைத்தான் என்ன மனிதனுடைய மூக்கில் போய் உட்கார்றானா? இல்லை, அழுக்கைத்தான் நபி அவர்கள் சைத்தான் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவேதான் அசுத்தம் படியக்கூடிய இடங்களில் மனிதனுடைய மூக்கு மிக முக்கியமான ஒரு உறுப்பு. எனவேதான் தூங்கி எழுந்ததும் ஒழு என்ற அந்த அமல் நமக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அதுலேயே எல்லாமே வந்துடும். கையை கழுவுறது, வாயை கொப்பளிக்கிறது, மூக்கை சுத்தம் செய்கிறது, இப்படி என்னென்ன அசுத்தங்கள் படுகிற இடங்கள் எல்லாம் இருக்கிறதோ அவைகளை எல்லாம் முதலில் சுத்தம் செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஆக சங்கையானவர்களே, உலகில் இது போன்று எந்த மதங்களும் எந்த இசங்களும் சொல்லவில்லை. மலம் ஜலம் கழிக்கிறோம், அதுல கூட எவ்வளவு சுத்தத்தை எவ்வளவு ஒழுங்கு முறைகளை இஸ்லாம் பேணச் சொல்லுகிறது. இன்னைக்கும் நம்ம பார்க்கிறோம், இஸ்லாம் அல்லாத வேறு வழிகளில் இருக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு சிறுநீர் கழிக்கிறதுங்கிற சாதாரண விஷயம். நின்றுக்கிட்டே அவங்களுடைய ஆடைகளில் படும்படி சிறுநீர் கழிப்பார்கள். அதை ஒரு பொருட்டாகவே கருதுவது கிடையாது, அது ஒரு சாதாரணம் அவர்கள் பார்வையில். ஆனால் இஸ்லாம் சொல்லுகிறது, உங்களில் ஆணோ பெண்ணோ சிறுநீர் கழிப்பதாக இருந்தால் உங்களில் யாரும் நின்று கொண்டு சிறுநீர் கழிக்க வேண்டாம். ஏன் நின்றுக்கிட்டு சிறுநீர் கழிக்கக்கூடாது? ஏன் இஸ்லாம் அதை தடுக்கிறது? நின்று கொண்டு சிறுநீர் கழிப்பதின் மூலமாக அந்த சிறுநீர் அவருடைய உடம்பில் படுகிறது. சிறுநீர் தான் எல்லா நோய்க்குமே வந்து அடிப்படையே அதுதான். நம்ம உடம்புல எப்போ சிறுநீர் படுதோ தோல் நோய்கள் வருவதற்கு அது காரணமாகிறது. எனவே தான் நபி அவர்கள் சொன்னார்கள், நின்று கொண்டு சிறுநீர் கழியுங்கள், நின்று கொண்டு கழிக்காதீர்கள். சரி, இப்போ உட்கார்ந்து சிறுநீர் கழிக்கணும். அடுத்து நபி அவங்க சொன்னாங்க, சிறுநீர் கழித்து விட்டு அதை நீங்கள் சுத்தம் செய்யுங்கள். இன்னைக்கு சிறுநீர் கழிச்சிட்டு சுத்தம் செய்கிற ஒரு முறை என்பது இஸ்லாம் அல்லாத வேறு எந்த வழிகளிலும் இல்லாத முறை.
இஸ்லாம் அல்லாத வழிகளில் இருக்கிற படித்தவர்கள் பெரிய பெரிய நபர்களினுடைய வளமும் கூட நின்றுக்கிட்டே சிறுநீர் கழிச்சிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இஸ்லாம் இந்த இரண்டையுமே தடுக்கிறது. உட்கார்ந்து சிறுநீர் கழிக்க வேண்டும், சிறுநீர் கழித்ததும் அதை சுத்தம் செய்ய வேண்டும். இன்னும் குழந்தை பிறந்திருக்குது, ஒரு தாய் தந்தை உறவினர்கள் அந்த குழந்தையை அதிகமாக வச்சிருப்பாங்க. இப்போ குழந்தையுடைய இயற்கையான பண்பு என்ன, அடிக்கடி ஒன்றுக்கு போகிறது ரெண்டுக்கு போகிறது. இதிலும் கூட இஸ்லாம் பேணுதலை சொல்கிறது. எது வரைக்கும் ஒரு குழந்தையுடைய சிறுநீர் அசுத்தம், எப்ப அசுத்தம் இல்லை என்பதையும் நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்திற்கு ஒரு பெண்மணி தனது பாலூட்டும் குழந்தையை எடுத்து கொண்டு வந்தாள். அந்த குழந்தை திடப்பொருள் எதையுமே இன்னும் சாப்பிட ஆரம்பிக்கல, தாய்ப்பால் மட்டும்தான் குடிக்குது. நபி அவர்கள் அந்த குழந்தையை வாங்கி தனது மடியில் வைக்கிறார்கள். வைத்து துஆ ஓதினார்கள். தஹ்னிகா, இனிப்பான பொருளை தனது நாவில் மென்று பரக்கத்திற்காக அந்த குழந்தையின் வாயில் ஊட்டுகிறார்கள். அப்பொழுது அந்த குழந்தை சிறுநீர் கழித்து விடுகிறது. இப்ப நபி அவங்க என்ன செஞ்சாங்க, ஹதீஸ்ல வருது, குழந்தையை அந்த தாயிட்ட கொடுத்துட்டு கொஞ்சம் தண்ணி கொண்டு வர சொன்னாங்க. அந்த தண்ணீரை எந்த இடத்துல குழந்தை சிறுநீர் கழித்ததோ அந்த இடத்துல இப்படி தெளிச்சுட்டாங்களாமா. அன்னை ஆயிஷா சொல்லுகிறார்கள், அந்த சிறுநீர் பட்ட இடத்தில் தண்ணீரை தெளித்தார்கள், ஆனால் அழுத்தி கழுவவில்லை. இந்த ஹதீஸிலிருந்து ஃபிக்குடைய ஆசிரியர்கள் எழுதுறாங்க, எப்போ ஒரு குழந்தை, அது ஆண் குழந்தையாகட்டும் பெண் குழந்தையாகட்டும், தாய்ப்பால் மட்டும் குடித்து கொண்டிருக்குமோ அந்த தாய்ப்பால் குடிக்கிற வரை அந்த குழந்தையினுடைய சிறுநீர் வந்து அசுத்தம் இல்லையாமா. ஆடையில் எங்கேயாவது பட்டுச்சுன்னா அந்த இடத்துல தண்ணி இப்படி தெளிச்சுட்டா ரஷல்மா கிதாபுல வருது, தண்ணீரை தெளிச்சு விட்டா போதும். எப்போ குழந்தை திடமானது சாப்பிட ஆரம்பிச்சிருதோ, இட்லி ஊட்டுறாங்க அல்லது வேற ஏதாவது பாலோடு தாய்ப்பாலோடு வேற ஏதாவது ஒரு இணை உணவு இந்த குழந்தை சாப்பிட ஆரம்பிச்சிருச்சுன்னா அதற்கு பிறகு எப்படி பெரியவர்களுடைய சிறுநீர் அசுத்தமோ அதே போல குழந்தையின் சிறுநீரும் அசுத்தம் தான். பற்றுச்சுன்னா அந்த இடத்த கழுவணும். கிதாபுகளில் இப்படியும் வருகிறது, பனு இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் சிறுநீருடைய விஷயத்தில் எவ்வளவு கடினத்தை தந்திருந்தான். அவங்களுடைய ஆடையில் எங்கேயாவது சிறுநீர் பட்டுச்சுன்னா பட்ட இடத்த கிழிச்சாதான் அந்த துணி சுத்தமாகுமாமா. சங்கையானவர்கள், அப்படி என்றால் அந்த சிறுநீர் என்பது எவ்வளவு அசுத்தமான ஒரு விஷயம். மலம் ஜலம் கழிக்கிறோம், அதை பற்றியும் இஸ்லாம் சொல்லித் தருகிறது. உங்களில் ஒருவர் மலம் ஜலம் கழிக்கிறாரா, அவர் தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீரில் சிறுநீர் மலம் ஜலம் கழிக்க வேண்டாம். பழம் தரக்கூடிய மரத்துக்கு கீழே சிறுநீர் கழிக்க வேண்டாம், மலம் கழிக்க வேண்டாம். மக்கள் நடமாடும் பாதைகளில் மலம் ஜலம் கழிக்க வேண்டாம். இன்னைக்கு எல்லாம் விழிப்புணர்வுக்கு அரசாங்கமே எழுதி போடுது, தெருவில் மலஞ்சலம் கழிக்காதீங்க, திறந்த வெளியில கழிக்காதீங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பே இந்த பாடங்களை எல்லாம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள்.
இன்னைக்கும் சொல்றாங்க, மனிதனுடைய பெரும்பாலான நோய்க்கு ரெண்டு காரணம் தான். நம்ம மருத்துவர்கள் சொல்ற விஷயம் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று என்னன்னா நேரத்துக்கு சாப்பிடாம இருக்கிறது, ரெண்டாவது மலம் ஜலத்தை அடக்கிறது. அன்னைக்கு அன்னைக்கு என்ன செய்யணும்னா மலம் ஜலம் மனிதனுடைய உடலிலிருந்து வெளியாகிடணுமாமா. இந்த ரெண்டு விஷயத்துல ஒரு மனிதன் எப்பொழுது முன்பின் செய்வானோ உடலில் நோய் வர ஆரம்பிக்கிறது. ஹதீஸில், புகாரியில் இந்த ஹதீஸ் வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களில் ஒருவர் தொழுவதற்காக வேண்டி செல்கிறார், அவருக்கு கடுமையான பசி ஏற்பட்டிருக்கிறது என்றால் அவர் உணவை சாப்பிட்டு விட்டு பசியை போக்கிவிட்டு பிறகு தொழுகவும். இப்படியும் ஹதீஸ்ல வருது, உங்களில் ஒருவர் தொழுவதற்காக வருகிறார், அவர் மலம் ஜலத்தை அடக்கி கொண்டு தொழ வேண்டாம், முதலில் அந்த தேவையை பூர்த்தி செய்யட்டும், அதற்கு பிறகு அவர் தொழுகைக்காக வேண்டி செல்லட்டும். சங்கையானவர்களே, இன்னைக்கு மருத்துவர்கள் சொல்ற விஷயத்தை அன்னைக்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஃமினுக்கும் தொழுகைக்கும் நெருங்கிய தொடர்புள்ளது, எனவே தொழுகையோடு அதை ஒப்பிட்டு சொல்லிவிட்டார்கள். தொழுகை தான் முக்கியமான விஷயம். அங்கேயே ஒருத்தருக்கு பசின்னா அவர் முதல்ல தொழக்கூடாது, முதல்ல சாப்பிடணும். அவசரமாக மலம் ஜலம் வருது, இமாம் ஜமாத் போயிடும், தொழுகை போயிடணும், முதல்ல அவர் என்ன செய்யணும், அந்த தேவையைத்தான் பூர்த்தி செய்ய வேண்டும். அப்போ தொழுகைக்காக கூட அந்த தேவைகளை முன்பின் செய்யக்கூடாதுன்னா, எனக்கு கடையில் பிஸிங்க, ஆள் இல்லைங்க, அதனால நான் அதை பண்ண முடியல, இதை செய்ய முடியலன்னு மனிதன் காரணம் கூறுவதற்கு இடமே கிடையாது. அதுமாதிரி இன்னைக்கு பல் மருத்துவர்கள் சொல்கிறாங்க, பல் வலின்னு போனால் ஆஸ்பத்திரியில் சொல்கிற விஷயம், காலையிலையும் இரவுலையும் பல்லு விளக்குங்க. எல்லா டென்டல் டாக்டரும் சொல்கிற விஷயம் இதுதான், காலையிலையும் இரவுலையும் ரெண்டு தடவை பல் விளக்குங்க, பல் வலியே வராது. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பே சொன்னார்கள், உங்களில் ஒருத்தர் தொழுகைக்கு வர்றாரா, அவர் மிஸ்வாக்கின் மூலம் தனது பற்களை சுத்தம் செய்துவிட்டு அதற்கு பிறகு தொழுகவும். இப்படியும் ஹதீஸ்ல வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய உம்மத்துக்கு மட்டும் சிரமமாகிவிடும் என்ற பயம் எனக்கு இல்லை என்று சொன்னால் ஒவ்வொரு தொழுகைக்காகவும் பல் துலக்குவதை, மிஸ்வாக் செய்வதை ஃபரலாக கட்டாயமான ஒரு விஷயமாக ஆக்கியிருப்பேன். ஆனால் அப்படி ஆக்குவது எனது உம்மத்திற்கு சிரமம் தரும் என்ற காரணத்தால் தான் நான் அதை கட்டாயமாக்கவில்லை. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, முஸ்லிம் ஷரீஃபில் இந்த ஹதீஸ் வருகிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்காக வேண்டி பள்ளிக்கு சென்றால் வீட்டிலிருந்து என்ன செய்து விட்டு செல்வார்கள்? அன்னை ஆயிஷா சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஸ்வாக்கின் மூலம் தனது பற்களை சுத்தம் செய்யாமல் பள்ளிக்கு வர மாட்டார்கள். அதேமாதிரி நபியுடைய மௌத்துக்கு பின்னால சில சஹாபாக்கள் வருகிறார்கள். அன்னை ஆயிஷாவிடம் கேட்டார்கள், ஆயிஷா அம்மா அவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியிலிருந்து வீட்டுக்குள் வந்தால் முதல்ல என்ன செய்வாங்க? அன்னை ஆயிஷா அம்மா சொன்னாங்களாமா, நபி அவர்கள் மிஸ்வாக் செய்து தனது பற்களை சுத்தம் செய்யாத வரை எனக்கு அருகில் வரமாட்டார்கள்.
பாருங்க, சுத்தத்தில் எவ்வளவு விஷயம் பாருங்க. இன்னைக்கு எல்லாத்துக்குமே மெயினாக அந்த வாய் துர்நாற்றங்கிறது முக்கியமான விஷயம். சில பேர்த்தோட நின்று பேச முடியாது, வாய் துர்நாற்றம். நபியவர்கள் இன்றைக்கு மருத்துவர்கள் படித்து சொல்வதை இம்மை மறுமையினுடைய அனைத்து அறிவுகளும் அல்லாஹ்வின் மூலம் கொடுக்கப்பட்ட எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னைக்கே சொன்னாங்க, மிஸ்வாக் அவ்வளவு சிறந்த அமல். அதனால தான் வீட்டை விட்டு போனாலும் மிஸ்வாக் செய்து விட்டு தான் செல்வார்கள், வீட்டுக்குள் நுழைந்தாலும் மிஸ்வாக் செய்வார்கள். அதனால தான் இப்னுல் கய்யூம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க தங்களுடைய ஒரு கிதாபில் எழுதுறாங்க, நபியை உங்களுடைய அந்த மிஸ்வாக்குடைய அந்த பேணுதலை பார்த்த சஹாபாக்கள் அவங்க எவ்வளவு மிஸ்வாக்கில் பேணுதலாக இருந்தாங்கன்னா இப்படி உதாரணம் எழுதுறாங்க. மரம் வேலை செய்யக்கூடிய அந்த தச்சர்கள் ஆசாரிகளை என்ன செய்வாங்கன்னா, வேலை செய்யும் போது பென்சில் அவங்களுக்கு தேவைப்படும், அந்த மர அளவையெல்லாம் குறிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அப்போ என்ன செய்யும், வெளியே வைக்க மாட்டாங்க, அந்த பென்சில் எடுத்து இப்படி இங்கே காதில் தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா அடிக்கடி தேவைப்படும், வச்சா தேடணுமேன்னு சொல்லி அங்கே வச்சுருப்பாங்க. இமாம் இப்னுல் கய்யூம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர் சொல்கிறார்கள், சஹாபாக்கள் மிஸ்வாக்கை எவ்வளவு பயன்படுத்தினார்கள்னா தச்சர்கள் தங்களது காதுகளில் பென்சில்களை வைப்பதை போல மிஸ்வாக்கை வைத்திருந்தார்கள். ஏன்னு சொன்னால் மிஸ்வாக் அவ்வளவு யூஸ் பண்ணாங்களாமா. இன்னைக்கு அந்த மிஸ்வாக் என்பது நிறைய பேர்த்துக்கு இப்படி ஒரு சுன்னத்து இருக்குதானே தெரியாது. இன்னும் நிறைய பேர் யோசனை பண்ணிட்டாங்க, இந்த கூட்டம் தான் மிஸ்வாக் செய்யணும், அவங்கள தவிர வேற யாரும் செய்யக்கூடாது. இதுவெல்லாம் புகாரி முஸ்லீம் போன்ற பெரும் பெரும் ஹதீஸுடைய கிதாபுகளில் வந்திருக்கிறது. அரபி கிதாபு தனி ஒரு நூலே இருக்குது, அஸ்ஸிவாக். அந்த கிதாப் பேர் மிஸ்வாக். எத்தனை பக்கம் தெரியும்? ஆயிரம் பக்கங்கள். ஒரு சாதாரண பத்து ரூபா குச்சி, அதை பற்றி உண்டான விளக்கங்கள் நபி அவங்க எப்படி பயன்படுத்தினாங்க, சஹாபாக்கள் எப்படி பயன்படுத்தினார்கள் என்று வரக்கூடிய அந்த நூலின் அளவு ஆயிரம் பக்கங்கள் கொண்ட ஒரு நூல் என்று சொன்னால் அந்த மிஸ்வாக்கை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு பயன்படுத்தி இருப்பார்கள். கிதாபில் வருது, மிஸ்வாக் செய்யறதுனால சளி தொல்லை ஏற்படாது. அதே மாதிரி இன்னும் அதை விட எல்லாத்தையும் விட சிறந்த ஒரு விஷயம், மௌத்துடைய நேரத்தில் அல்லாஹு தாலா கலிமாவை நசீபாக்குகிறான். சங்கையானவர்களே, இதை விட ஒரு சிறந்த ஒரு சிறப்பு வேற எதுவும் வேணுமா? இப்போ இன்னைக்கு பல் மருத்துவர்கள் சொல்கிறாங்க, காலையில சாயந்தரம் பல்ல விளக்குங்க. நபி அவர்கள் அன்றே சொன்னார்கள், ஐந்து நேர தொழுகையில் ஒவ்வொரு தொழுகைக்கு முன்பும் மிஸ்வாக்கின் மூலம் பல் துலக்குங்கள். ஒருத்தர் அஞ்சு நேரம் பல்லு விளக்குனாருன்னா அவருக்கு அதை தாண்டி பல்லு வலி வருமா, பல் நோய் வருமா? எந்த வலியும் எந்த சான்ஸுமே கிடையாது. சங்கையானவர்கள், இது போன்று சுத்தம் பற்றி இஸ்லாம் சொன்னதை போல எந்த வழியிலும் எந்த இசத்திலும் எந்த மதத்திலும் சொன்னது கிடையாது.
தொழுகைக்கு ஒருத்தர் வர்றாரு, ஹதீஸ்ல புகாரியில் இப்படியே வருது, அவர் வருகிற பாதையில் மக்களுக்கு இடர் தருகிற ஒரு மரத்தினுடைய கிளையோ ஒரு முள்ளோ கிடக்கிறது. அவர் இப்பொழுது தொழுகைக்கு நேராக வர வேண்டுமா அல்லது மக்களுக்கு இடர் தரக்கூடிய அந்த பொருளை அகற்ற வேண்டுமா? இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி விளக்கம் எழுதுறாங்க, முதல்ல அவர் மக்களுக்கு இடர் தரக்கூடிய அந்த பொருளை அகற்றிவிட்டு அதற்கு பிறகுதான் தொழுகைக்கு வர வேண்டும். சுற்றுப்புறத்தை எவ்வளவு சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்பதற்கு இந்த ஒரு ஹதீஸ் நமக்கு போதும். வெளியே எல்லாம் அசுத்தமாக இருக்குது, இவர் வாட்டில் அஞ்சு நேரம் அல்லாஹ் அக்பர்னு தொழுது எந்த பிரயோஜனம் இல்லை. முதலில் சுத்தத்தை பேண வேண்டும். இது மாதிரி ஒரு விஷயம் அல்ல, நம்ம வீட்டில் குப்பையை சேர்த்து வைக்கிறதுலேருந்து பாத்திரத்தை கழுவாமல் போடுறதுலேருந்து ஆடைகளை அலாசுவது வரை அனைத்து விஷயங்களும் ஷரியத்தில் கூறப்பட்டிருக்கிறது. எந்த வீட்டில் குப்பையை கூட்டி கூட்டி ஓரமாக மூலையில் சேர்த்து சேர்த்து வைப்பாங்களோ அந்த வீட்டில் வறுமை வரும். வறுமை வரும்னா என்ன? குப்பைக்கு வறுமைக்கு என்ன? வேற ஒன்று, குப்பையை சேர்த்து வச்சா நம்மளே யோசனை பண்ணலாம், கொசு வரும், கடிச்சா என்ன நோய், இவன் ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ணி பண்ணி எவ்வளவு பெரிய கனியாக இருந்தாலும் கடைசியில் ஃபக்கீர் ஆயிரும். அதைத்தான் நபி அவர்கள் சொன்னார்கள். எனவே சங்கையானவர்களே, சுத்தத்திற்கும் இஸ்லாத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. இன்னும் இப்படி ஹதீஸ்ல வருது, உங்கள் வீட்டு பாத்திரங்களில் அது ஏதோ இருக்குது, தண்ணீரோ அல்லது உணவுகளோ பானங்களோ எது இருந்தாலும் அந்த பாத்திரத்தை நீங்கள் திறந்து வைக்க வேண்டாம், அந்த பாத்திரத்தை நீங்கள் மூடியை கொண்டு மூடி வையுங்கள். இப்படி ஹதீஸ்ல வருது. அந்த பாத்திரத்தை மூடுவதற்கு எந்த சாதனமுமே இல்லையா, குறைஞ்சது ஒரு குச்சியை வைத்தாவது அந்த பாத்திரத்தை மூடவும். பாருங்க எவ்வளவு ஒரு வழிகாட்டுதல்கள். இது வேற ஏதாவது ஒரு மதத்துல எங்கேயாவது ஒரு வழியில இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்குமா? இஸ்லாம் நமக்கு அனைத்து விஷயங்களையும் தெளிவாக எடுத்து காட்டுகிறது, தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஆக சங்கியானவர்களே, இஸ்லாத்திற்கும் சுத்தத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. இன்னும் புகாரியில் இந்த ஹதீஸ் வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஐந்து விஷயங்கள் இருக்கிறது உலகத்தில் வந்த எல்லா நபிமார்களும் செய்த ஒரு செயல், இன்னும் அது இயற்கை மரபாக இருக்கிறது. முதல்ல நபி அவங்க சொன்னாங்க, விருத்த சேதனம் செய்வது, ஆண்கள் ஹத்னா செய்யணுமே இந்த விஷயம், இது மிக பெரிய பெரிய ஒரு சுன்னத். இன்னைக்கு சிறுநீர் பிரச்சனை யாருக்கெல்லாம் வருதோ டாக்டர் சொல்ற முதல் சொல்யூஷன், முதல் அதுக்கு முடிவே என்னன்னு சொன்னா சுன்னத் செய்யுங்க, சிறுநீர் பிரச்சனை சரியாயிரும். இன்னைக்கு மாற்றார்கள் அதிகம் சுன்னத் செய்கிறார்கள். இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போனோம்னா தெரியும், முஸ்லீம்கள் எப்படி நம்ம செய்யறோமோ அது போன்று மாற்றார்களும் காரணம் மருத்துவர்களினுடைய பரிந்துரை. சிறுநீர் கோளாறு எத்தனை வருதோ எல்லாத்துக்கும் அதுதான் காரணம். அந்த முன் தோலில் அழுக்கு படிவதின் மூலமாக எந்த அளவு நோய் வரும்னா சிலருக்கு கேன்சர் வருகிற அளவுக்கு அதில் பாதிப்புகள் இருக்கிறது. அதனால தான் இஸ்லாம் அன்னைக்கே சொல்லிருச்சு, குழந்தை பருவத்திலேயே அந்த தேவையில்லாத அந்த முன் தோலை நீங்கள் சுத்தம் செய்து விடுங்கள். அதுதான் இன்னைக்கு நம்ம சுன்னத்து ஹத்னான்னு என்னமோ பேர் வச்சிருக்கிறோம். அது மாதிரி இரண்டாவதாக நபி அவர்கள் சொன்னார்கள், மறைவிடத்தில் உள்ள முடிகளை அகற்றுவதற்காக சவரக்கத்தியை உபயோகிப்பது, அதே மாதிரி அக்குள் முடியை சுத்தம் செய்வது. இந்த ரெண்டு முடிகளை சுத்தம் செய்யறதுக்கு எத்தனை நாள் வரைக்கும் ஒருத்தர் விடலாம்? ஃபிக்குடைய கிதாபுகளில் எழுதப்படுகிறது, நாற்பது இரவுகளை தாண்டி ஒருவர் இவைகளை சுத்தம் செய்யாமல் தொழுகைக்கு வருகிறார் என்றால் அவர் மக்ரூஹான நிலையில் தொழுகிறார். நாற்பது நாளுக்குள்ள இந்த முடிகளை எல்லாம் சுத்தம் செஞ்சிடணுமாம். இன்னும் நகம் வெட்டுவது, ஹதீஸில் இப்படி வருது, நகம் வெட்டுவது வாரத்தில் ஒரு தடவையாவது என்ன செய்யணும், நகத்தை வெட்டிடணுமாம். அதே போல் ஜும்மாவுடைய நாளுக்காக குளிப்பது. அதனால இது ஏதோ வாரத்தில் ஒரு நாள் குளிச்சா போதும் அப்படிங்கிற கருத்து இல்லை. இன்னைக்கு சில பிரதேசங்கள் இருக்குது, அங்கே தண்ணீரே கிடைக்காது. ஆப்பிரிக்காவுடைய சில நாடுகளில் குடிக்கிறக்கே இன்னைக்கு தண்ணி இல்லை. அவங்கள போய் தினம் குளின்னு சொன்னால் எங்கே குளிக்கிறது? அங்கே பாத்ரூம் போனால் கழுவவே தண்ணி இல்லை. இன்னும் சில பிரதேசங்கள் தண்ணியை பயன்படுத்த குளிர் பிரதேசங்கள், அங்கே எப்பவுமே ஐஸாக தான் இருக்கும், தண்ணியை பயன்படுத்தவே முடியாது. இன்னும் சிலர்கள் நோயாளிகள், அவங்க தினம் குளிக்கிறதுங்கிறது சாத்தியம் இல்லை. எனவே தான் இஸ்லாம் இவைகளை எல்லாம் கவனித்துத்தான் நடுநிலை கண்ணோட்டத்தோடு சொல்லுது, குறைஞ்சது வாரத்தில் ஒரு நாளாவது குளிச்சிருங்க. இன்றைக்கும் நாம் பார்க்கிறோம், மாசக்கணக்கில் வார கணக்கில் குளிக்காத நபர்கள் நிறைய இருக்கிறார்கள். இஸ்லாம் சொல்லுகிறது, ஜும்மாவுடைய நாளுக்காக வேண்டி குளிப்பதென்பது உங்களது உடலில் உள்ள முடிகளின் அளவு உங்களது பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு அது காரணமாக அமைகிறது. ஆக சங்கையானவர்களே, இது போன்று ஒன்று இரண்டல்ல, எத்தனை சுத்தத்துடைய விஷயங்கள் இருக்கிறதோ அனைத்து விஷயங்களையும் இஸ்லாம் என்ற இந்த மார்க்கத்தின் மூலம் அல்லாஹு தாலாவும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு அழகாக சொல்லி தந்திருக்கிறார்கள். எனவே இந்த சுத்தங்களை பேணி நம்முடைய வாழ்க்கையில் ஆரோக்கியத்தை அடைய அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, ஒவ்வொரு வருடமும்